அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்கவர்களே, நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் என்பது பாவங்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்கின்றது. எங்கு நாம் திரும்பி பார்த்தாலும் பாவங்கள் என்பது நம்மை சுற்றி இருக்கின்றது, நம்மை சூழ்ந்து இருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. யாரை பார்த்தாலும் பாவம் செய்யக்கூடிய ஒரு நிலையில்தான் இருக்கின்றார்கள். உண்மையாளன் என்று ஒருவரை பார்த்து சொல்வதற்கு கூட யோசிக்கக்கூடிய ஒரு நிலையை இன்றைய சமுதாயத்தில் நாம் அடைந்திருக்கின்றோம். முஸ்லீம்களும் அவ்வாறு தான். அந்த பாவத்தோடு கலந்து கலந்து அந்த பாவம் நம்மையும் கலந்து விட்டது என்பதை நாம் உணர வேண்டும். நான் செய்வது பாவமே இல்லை என்று நினைத்து செயல்படக்கூடியவர்களும் இன்றைக்கு இருக்கத்தான் செய்கின்றார்கள். சாதாரண முறையில் திருடுவதாக இருக்கட்டும், வட்டி வாங்குவதாக இருக்கட்டும், கொலை செய்வதாக இருக்கட்டும், மது, போதை என்று பல வற்றைகளை பாவம் என்பதையே தெரியாமல் இன்றைக்கு நம்முடைய மக்கள் செயல்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகின்றது. அன்புமிக்கவர்களே, இவ்வாறு ஒரு சமுதாயம், ஒரு மனித கூட்டம் பாவம் செய்வதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் இறைவனை அறியாமல் இருப்பது. இறைவனுடைய மகத்துவத்தையும் இறைவனுடைய கண்ணியத்தையும் ஒரு சமுதாயம் முஸ்லீம்கள் அறியாமல் செயல்படும் போது தன்னுடைய மனம் போன போக்கில் நாம் பாவம் செய்வதற்கு ஒரு வழியாக அமைகின்றது. இறைவன் என்றால் யார், இறைவனுடைய மகத்துவம் என்ன, இறைவன் எதற்காக என்னை படைத்திருக்கின்றான் என்ற அந்த நோக்கத்தை நாம் அறிந்தோம் என்று சொன்னால் ஒருபோதும் இப்படிப்பட்ட பாவங்களை நாம் செய்ய மாட்டோம். அன்புமிக்கவர்களே, நாம் இந்த சமகாலத்தில் ஒரு மனிதன் திருடுகின்றான் என்று சொன்னால் அவனை திருடனே, எங்களை நெருங்காதே என்று சொல்வோம். ஒரு மனிதன் கொலை செய்கின்றான் என்று சொன்னால் கொலைகாரனே, கொலைகார பாவியே என்பதாக சொல்வோம். இப்படி ஒரு மனிதனை ஒரு மனிதன் செய்த ஒரு தவறுக்காக நாம் திட்டுகின்றோம். ஆனால் பாவம் செய்யக்கூடிய அடியார்களை பார்த்து அல்லாஹு தஆலா குர்ஆனில் எவ்வாறு சொல்கின்றான் என்றால், சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய என்னுடைய அடியார்களே என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்புமிக்கவர்களே, பாருங்கள், பாவம் செய்வது அல்லாஹு தஆலா பாவியே என்பதாக குர்ஆனில் சொல்லி காட்டவில்லை. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய என்னுடைய அடியானே என்பதாக சொல்லி காட்டுறான்.
ஒருத்தன் பாவமே செய்தாலும் அல்லாஹு தஆலா பாவின்னு திட்டாம என்னுடைய அடியானே என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா பின்பு சொல்லி காட்டுவான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹுடைய அந்த கருணைக்கு ஒருபோதும் நீ நிராசை அடையாதே. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹு தஆலா பாவங்கள் எல்லாத்தையும் அழிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அன்புமிக்கவர்களை, சற்று சிந்தித்து பாருங்கள். pavam செய்பவர்களை அல்லாஹு தஆலா பாவி என்று அழைக்கவில்லை, என்னுடைய அடியானே என்பதாக அழைக்கின்றான். பிறகு அல்லாஹு தஆலா சொல்றான், நீ எவ்வளவுதான் pavam செய்திருந்தாலும் பிரச்சனை இல்லை, இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹு தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. சற்று சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட இறைவனுக்கா நாம் இறைவனுடைய கட்டளைக்கு மாற்றமாக செயல்பட்டு இறைவனுடைய கட்டளைக்கு மாற்றமாக நாம் pavam செய்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, இப்படிப்பட்ட இறைவனுக்கு ஒருபோதும் நாம் இணை வைக்காமல், ஒருபோதும் பாவத்தை அவனுக்கு முன்பு நாம் வைக்காமல், அதிகம் அதிகம் நன்மையை செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற உயர்ந்த பிரார்த்தனையுடன் இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.